லங்காவியில் விடுமுறையை கழிக்க வந்த சிலாங்கூரை சேர்ந்த இரண்டு இந்திய ஆடவர்கள் செனாங் கடற்கரையில் துரதிருஷ்டவசமாக நீரில் மூழ்கி உயிரிழந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தகவல் அறிந்த உடனேயே சம்பவ இடத்திற்கு விரைந்த மீட்பு பணியாளர்கள் அவ்விருவரையும் பொதுமக்கள் உதவியுடன் கடலில் இருந்து மீட்டதாக லங்காவி துணை மாவட்ட போலீஸ் தலைவர் சம்சுல் முடின் சுலைமான் தெரிவித்தார். மீட்கப்பட்டவர்கள் அருகிலுள்ள அரசு மருத்துவமனைக்கு அழைத்து சென்றபோது அவர்கள் உயிரிழந்து விட்டதாக மருத்துவர்கள் உறுதிப்படுத்தினர். தொடக்க கட்ட விசாரணையில் அவ்விருவரும் குடும்பத்தினருடன் விடுமுறைக்காக லங்காவி வந்திருந்ததாகவும் சம்பவம் நேர்ந்தபோது பொதுமக்கள் பயன்படுத்தும் கடற்கரை பகுதியில் நீராடி கொண்டிருந்ததாகவும் தெரிய வந்துள்ளது.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
செரம்பானில் முப்பத்தைந்து வயது தந்தை ஒருவர் நண்பர்களுடன் பேட்மிண்டன் விளையாடிக் கொண்டிருந்த போது திடீரென மயங்கி விழுந்து உயிரிழந்தார். அவர் தனது மனைவியுடன் இம்மாத கடைசியில் மூன்றாவது குழந்தையை எதிர்பார்த்திருந்து காத்திருந்தார் என்பது இன்னும் சோகமாகும். லீகாச்சின் திடீரென மயங்கி விழுந்து மூர்ச்சையானார். உடன் இருந்த நண்பர்கள் சிபிஆர் முதலுதவி சிகிச்சை வழங்கி இதய துடிப்பை மீட்டெடுக்க முயன்றனர். ஆனால் பயனளிக்கவில்லை. மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்ட போது அவர் மரணமடைந்து விட்டது உறுதிப்படுத்தப்பட்டது. மருத்துவர்கள் இது கார்டியக் அரஸ்ட் எனப்படும் திடீர் இதய முடக்கமாக இருக்கலாம் என கூறினர். முழு காரணத்தை அறிய சவப்பரிசோதனை நடைபெற்று வருகிறது. மயங்கி விழுவதற்கு முன்பு அவரிடம் எந்த உடல்நலக் குறைவும் காணப்படவில்லை. லீ ஆரோக்கியமானவர் என்பதோடு உடற்பயிற்சிகளிலும் விளையாட்டுகளிலும் ஆர்வமாக ஈடுபட்டு வந்தவர் என்றும் நண்பர்கள் கூறினர். இச்சம்பவம் சமூக ஊடகங்களில் பரவலாக பகிரப்பட்டு பலரும் குடும்பத்துக்கு இரங்கல் தெரிவித்துள்ளனர். பல வலைத்தளவாசிகள் இதனை உடல் ஆரோக்கிய பரிசோதனையின் அவசியத்தை நினைவூட்டும் நிகழ்வாக கருதுகின்றனர்.
ஒரு நாளைக்கு நம்ம இருதயம் எத்தனை வாட்டி துடிக்குது தெரியுங்களா? கிட்டத்தட்ட ஒரு லட்சம் வாட்டி. நம்ம தூங்குற நேரத்துல இருதயம் மெதுவா துடிக்கும். நம்ம இருதயம் ஒரு என்ஜின் மாதிரி நான் ஸ்டாப்பா உடம்பு முழுதும் ஆக்சிஜன் பம்ப் பண்ணிட்டு கார்பன் டை ஆக்சைடை வெளியாக்கிட்டுறோம். ரத்த ஓட்டம் இருதயத்துக்கு சீரா இல்லைன்னா பல பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். உயர் ரத்த கொதிப்பு, இருதய சம்பந்தப்பட்ட நோய்கள் மற்றும் பல. டெஸ்லி டென்ஷனோட மகிமை ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும், இருதயத்தின் சுமையை குறைக்கும். டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
நேற்று பிற்பகலில் தலைநகரை தாக்கிய இடியுடன் கூடிய மழையின் போது பல மரங்கள் வேரோடு சாய்ந்ததில் ஓர் ஆடவர் கொல்லப்பட்ட வேளை ஒரு பெண் காயமடைந்தார். தலைநகர் முழுவதும் பல இடங்களில் பலத்த மழை மற்றும் பலத்த காற்று வீசியதை தொடர்ந்து மாலை நான்கு மணி முதல் மாலை ஐந்து முப்பது மணி வரை பல அவசர அழைப்புகள் வந்ததாக கோலாலம்பூர் தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறை கூறியது. பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு தீயணைப்பு வீரர்கள் அனுப்பி வைக்கப்பட்டு மீட்பு மற்றும் துப்புரவு பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக விழுந்த மரங்களை வெட்டி அகற்றுவது உள்ளிட்ட நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டன. தாமான் டூத்தாவில் உள்ள பெர்சியாரான் டூத்தாமாஸில் அர்த்தாமாஸ் ரெஜென்சியில் நிகழ்ந்த ஒரு சம்பவத்தில் மரம் விழுந்ததில் இரண்டு கார்கள் நசுங்கி நாற்பது வயது ஆடவர் உயிரிழந்தார். அதே சமயம் கெப்போங் பாருவில் உள்ள ஜலான் மெட்ரோ பிரிமாவில் முப்பது வயது பெண்ணின் வாகனத்தின் மீது விழுந்ததில் அவர் காயமடைந்தார். தமன் புக்கிட் மல்லூரியிலும் கார் மீது மரம் விழுந்ததாக புகார் கிடைத்தது. அனைத்து சம்பவங்களும் கோலாலம்பூர் தீயணைப்பு மற்றும் மீட்பு படையினரால் உடனடியாக கையாளப்பட்டு நிலைமை கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டது. வரும் நாட்களில் பாதகமான வானிலை தொடரும் என எதிர்பார்க்கப்படுவதால் எந்த ஒரு அவசர நிலையையும் எதிர்கொள்ள தயாராக இருப்பதாக அத்துறை தெரிவித்துள்ளது.
எல்லா நோய்களுக்கு முக்கிய காரணம் ரத்த ஓட்டம் சரியா இல்லாததுங்க. குறிப்பா தலைவலி, உடம்பு வலி, கால் மரத்து போறது, அசதியா இருக்கிறது, மூச்சு திணறல் மற்றும் பல. இதை நீங்க இப்படியே விட்டுட்டீங்கன்னா ரத்த கொதிப்பு, இனிப்பு நீர், இருதய சம்பந்தப்பட்ட நோய் மற்றும் பல நோயெல்லாம் வர ஆரம்பிக்கும். டெஸ்லி டென்ஷன் ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும். இது நவீன முறையில தயாரிக்கப்பட்டது. இது ஆண்டுகளா மலேசியால பயன்படுத்துறாங்க. டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
நீங்கள் அனைவரும் குடும்பத்தோடு குதூகலமாக, மிகவும் சிக்கனமாக, சிறப்பாக, பாதுகாப்புடன் இந்த வர தீபாவளியை கொண்டாட வேண்டும். அனைவருக்கும் என் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
சட்டவிரோத தொலைத்தொடர்பு சாதனத்தை பயன்படுத்தி தொடர்பு சேவையில் இடையூறு செய்ததாக இரண்டு ஆடவர்கள் கோலாலம்பூர் செஷன்ஸ் நீதிமன்றங்களில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளனர். நாற்பத்தி மூன்று வயது சோங் ஃபோசெங், நாற்பத்தாறு வயது லிங் சியூ லூங் இருவரும் முத்தியாரா டமான்சாரா பகுதியில் உள்ள ஓர் உணவகத்தின் அருகிலுள்ள சாலையோரத்தில் அக்குற்றத்தை புரிந்துள்ளனர். அந்த சாதனம் மெக்சி செண்டரியான் பெர்ஹாட் நிறுவனத்தின் தொடர்பு சேவைக்கு இடையூறு விளைவித்ததாக நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டது. எனினும் இருவருமே குற்றச்சாட்டை மறுத்து விசாரணை கோரினர். இச்சம்பவம் அனுமதி இல்லாத தொலைத்தொடர்பு உபகரணங்களை பயன்படுத்துவது மற்றும் தொடர்பில் இடையூறு செய்வது மீதான சட்ட அமலாக்கத்தை வெளிப்படுத்துகிறது.
எல்லா நோய்களுக்கு முக்கிய காரணம் ரத்த ஓட்டம் சரியா இல்லாததுங்க. குறிப்பா தலைவலி, உடம்பு வலி, கால் மரத்து போறது, அசதியா இருக்கிறது, மூச்சு திணறல் மற்றும் பல. இதை நீங்க இப்படியே விட்டுட்டீங்கன்னா ரத்த கொதிப்பு, இனிப்பு நீர், இருதய சம்பந்தப்பட்ட நோய் மற்றும் பல நோயெல்லாம் வர ஆரம்பிக்கும். டெஸ்லி டென்ஷன் ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும். இது நவீன முறையில தயாரிக்கப்பட்டது. இது ஆண்டுகளா மலேசியால பயன்படுத்துறாங்க. டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
மனதின் இருள் அகலட்டும்,
அன்பின் ஒளி பெருகட்டும்,
வெற்றிகள் மலரட்டும்,
மகிழ்ச்சி எங்கும் பெருகட்டும்.
எங்கள் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
எங்கள் இனிய தீபாவளி வாழ்த்துக்கள்.
பட்டவத்தில் ஒரு அடுக்குமாடி குடியிருப்பின் பின்னால் சூட்கேஸில் அடைக்கப்பட்ட நிலையில் காப்புறுதி முகவர் ஒருவர் கொடூரமாக கொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் இரண்டு பெண்கள் உட்பட நான்கு பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். இருபத்தி நான்கு முதல் நாற்பத்தி இரண்டு வயதுக்குட்பட்ட சந்தேக நபர்கள் நேற்று முன்தினம் பட்டவத் மற்றும் பேராக்கின் கம்பார் ஆகிய இடங்களில் கைதாகியதாக பினாங்கு போலீஸ் தலைவர் டத்தோ அசீசி இஸ்மாயில் தெரிவித்தார். கொலை குற்றத்திற்கான முன்னூற்றி இரண்டாவது பிரிவின் கீழ் அச்சம்பவம் விசாரிக்கப்பட்டு வருவதாக அவர் கூறினார். அக்டோபர் ஒன்பதாம் தேதி பிற்பகல் ஒன்று நாற்பத்தைந்து மணியளவில் ஜலான் பர்மாத்தாங் பாவ் சாலையில் அம்பாங் ஜாஜார் அடுக்குமாடி பின்னால் உள்ள சூட்கேஸை கண்டு பொதுமக்கள் அவசர எண்களை அழைத்து தகவல் தெரிவித்த போது இந்த கொடூரம் வெளிச்சத்துக்கு வந்தது. போலீசார் சோதனை செய்தபோது இறந்தவரின் உடலில் பலத்த காயங்கள் இருந்ததோடு கழுத்து வெட்டப்பட்டிருந்தது, கைகள் கட்டப்பட்டிருந்தன, தலை பிளாஸ்டிக்கால் சுற்றப்பட்டிருந்தது. கொல்லப்பட்டவர் உள்ளூர்வாசி என்பதை போலீஸ் உறுதிப்படுத்தியது. அவர் வீடு திரும்பாததால் இறப்பதற்கு ஒரு நாள் முன்பு காணாமல் போனதாக கூறி அவரது குடும்பத்தினர் புகார் அளித்திருந்தனர். கடந்த வாரம் இறந்தவரின் வாகனத்தை கண்டுபிடித்த ஒருவர், உடலை கண்டுபிடித்த நபர் மற்றும் இறந்தவரின் குடும்ப உறுப்பினர் என மூன்று பேரிடம் இருந்து போலீசார் வாக்குமூலங்களை பதிவு செய்தனர்.
த்ரீ டேஸ் ஹாலிடேஸ் வருது. தீபாவளிக்கு மிக சந்தோஷமா உங்க குடும்பத்தோட இந்த வருஷம் மிக சந்தோஷமா இருப்பீங்கன்னு நான் நம்புறேன். அதே நேரத்தில் those who are travelling long distance, பத்திரமா காடியை கொண்டு போங்க, அழகா திரும்பி வாங்க. அஹ் உங்க உங்களோட குடும்ப குடும்பத்தோட இந்த வருஷம் நல்லா சந்தோஷமா இருக்கணும். இன்பமே சூழ்க, எல்லாரும் வாழ்க. நன்றி, வணக்கம். இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
முப்பத்து ஒன்பது ஆண்டுகளாக தமிழ் மொழி, பண்பாடு, பாரம்பரியத்தை பேணி வரும் வட இங்கிலாந்து தமிழ் சங்கம் சார்பில் தீபாவளி கொண்டாட்டம் ஈராயிரத்து இருபத்தைந்து எனும் பிரம்மாண்ட கலை விழா மென்செஸ்டர் மாநகரில் நடைபெற்றது. வட இங்கிலாந்தின் பத்து மண்டலங்களில் இருந்து நூற்றுக்கணக்கான தமிழர்கள் இதில் கலந்து கொண்டனர். இந்திய தூதரக அதிகாரி விஷாகா யதுவன்ஷி தலைமையில் குரோடா நிறுவனத்தின் திருச்செல்வம் மற்றும் ராயல் காலேஜ் ஆஃப் எனஸ்தேசியா யூகேவை சேர்ந்த டாக்டர் கணேசன் பரணிதரன் சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்றனர். நடனம், நாடகம், இசை, சிலம்பம், பரதநாட்டியம், கரகாட்டம் உள்ளிட்ட போட்டி நிகழ்ச்சிகளால் விழா மிளர்ந்தது. கலை போட்டிகளில் மென்செஸ்டர் அணி ஒட்டுமொத்த சாம்பியன் பட்டத்தை வென்றது. விழாவில் திரட்டப்பட்ட நிதியில் இருந்து ஒரு லட்சம் ரூபாய் தொகை குழந்தைகளின் நீரிழிவு நோய் நிவாரணத்திற்காக தமிழகம் கோயமுத்தூரின் இதயங்கள் அமைப்புக்கு வழங்கப்பட்டது. ஏழு மணி நேரம் நீண்ட இந்த வண்ணமயமான நிகழ்ச்சி தமிழின் மரபும் கலையும் வெளிநாட்டில் பிரகாசிப்பதை எடுத்துக்காட்டியது. வட தமிழ் சங்கத்தின் தலைவர் ஜோசப் கருணா தலைமையில் தன்னார்வலர்கள் ஒற்றுமையாக நிகழ்வை சிறப்பாக நடத்தினர். தமிழின் செழுமையான பண்பாட்டையும் கலை மரபையும் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு சேர்க்கும் முக்கியமான முயற்சியாக இந்த விழா அமைந்தது.
நீங்கள் அனைவரும் குடும்பத்தோடு குதூகலமாக, மிகவும் சிக்கனமாக, சிறப்பாக, பாதுகாப்புடன் இந்த வர தீபாவளியை கொண்டாட வேண்டும். அனைவருக்கும் என் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
பிரான்சில் மாவீரன் நெப்போலியன் காலத்து வைரங்கள் உள்ளிட்ட நகைகள் கொள்ளையிடப்பட்டதற்கு பழையதும் பல்வேறு குறைபாடுகளை கொண்டதுமான சிசிடிவி கேமராக்களே முக்கிய காரணம் என கண்டறியப்பட்டுள்ளது. தலைநகர் பாரிஸில் உள்ளதுதான் உலக புகழ்பெற்ற லூவர் அருங்காட்சியகமாகும். இந்நிலையில் ஞாயிறன்று அங்கு திருடர்கள் சுமார் நூற்றி இரண்டு மில்லியன் டாலர், அதாவது மலேசிய ரிங்கெட்டுக்கு நானூற்று ஐம்பது மில்லியன் ரிங்கெட் மதிப்புள்ள பிரான்ஸ் அரச ஆபரணங்களை பட்டப்பகலிலே கொள்ளையிட்டு சென்றனர். பத்தொன்பதாம் நூற்றாண்டை சேர்ந்த கிரீடங்கள், சங்கிலிகள், காதணிகள் உள்ளிட்ட எட்டு நகைகள் களவு போயின. அருங்காட்சியகத்தின் சிசிடிவி கேமராக்கள் மாடி பல்கனி மற்றும் ஜன்னல் பகுதியை பதிவு செய்யவில்லை. ஆனால் திருடர்கள் கிரேன் லாரியை பயன்படுத்தி அந்த இடத்துக்கு சென்றே கண்ணாடியை வெட்டி உள்ளே நுழைந்துள்ளனர். இப்படி சிசிடிவி பாதுகாப்பு அமைப்பு பழமையானதும் முழுமையற்றதுமாக இருந்துள்ளதால் நான்கு நிமிடங்களுக்குள் நடந்த இந்த திருட்டு யாரும் கவனிக்காமலேயே முடிந்துள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினொன்றாம் ஆண்டு மோனோலிசா ஓவியம் திருடப்பட்ட பிறகு லூவர் அருங்காட்சியகத்தில் மிகப்பெரிய கொள்ளை சம்பவமாக இது திகழ்கிறது. பிரான்ஸ் நாட்டின் கலைப்பொருட்களை கொள்ளை கும்பல்கள் குறிவைப்பது அதிகரித்துள்ள நிலையில் இதுபோன்ற பாதுகாப்பு குறைபாடுகள் பல்வேறு கேள்விகளை எழுப்பியுள்ளன. இதையடுத்து அரசு தேசிய பாரம்பரிய தலங்களின் பாதுகாப்பை மறு ஆய்வு செய்ய பிரான்ஸ் அரசாங்கம் உத்தரவிட்டுள்ளது. திருட்டுக்கு பிறகு தற்போது லூவர் அருங்காட்சியகம் கடுமையான பாதுகாப்பு அம்சங்களுடன் மீண்டும் திறக்கப்பட்டுள்ளது.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
த்ரீ டேஸ் ஹாலிடேஸ் வருது. தீபாவளிக்கு மிக சந்தோஷமா உங்க குடும்பத்தோட இந்த வருஷம் மிக சந்தோஷமா இருப்பீங்கன்னு நான் நம்புறேன். அதே நேரத்தில் those who are traveling long distance, பத்திரமா காடியை கொண்டு போங்க, அழகா திரும்பி வாங்க. உங்க உங்களோட குடும்ப குடும்பத்தோட இந்த வருஷம் நல்லா சந்தோஷமா இருக்கணும். இன்ப சூழ்க, எல்லாரும் வாழ்க. நன்றி, வணக்கம். இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.